வணக்கம் என் ஆரியர் மக்களே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. மாமா பழையபடி சுறுசுறுப்பாயிட்டேன், கிளம்பி வந்துட்டேன். நான் அடுத்து போய் ஸ்டேஷனில் என்ன பார்க்கணுமோ பேசணுமோ அதை பேசிக்கிறதுக்கு ரெடி. அந்த விடியா மூஞ்சி இன்னும் கிளம்பி வந்தாளா வரலையான்னு தெரியல. விடிஞ்ச உடனே வீடியோ போடுவா. சுமிங்கிறவளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். நேற்றே எங்களை வர சொல்லிட்டு ஆளை காணோம். ஃபோன் பண்ணி எடுக்கலை. கேட்டால் வந்து நாங்கள் மார்க்கெட் சிக்கந்தர், ரவுடி பேபி சூர்யா ரெண்டு பேருமே வரலை. நான் வந்து அங்கே தான் உட்காந்துருக்கேன், வில்லாபுரத்தில் தான் இருக்கேன், சித்தி வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்லி ஒரு பில்டப் விட்டா. சித்தி வீட்டில் இருக்கிறவ கிளம்பி வர்றதுக்கு எம்புட்டு நேரம் ஆக போகுது? 10 நிமிஷத்தில் ஸ்டேஷனு நடந்து வந்தால் கூட அதுவும் வரல. சரி போய் தொலையுது, வர விட்டது விட்டாச்சு, நம்மளும் அப்படியே போவோம், பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது. இவளுக்கு தலையும் புரியலை வாலும் புரியலை. பிஎஸ்ஆர்னா என்ன, எஃப்ஐஆர்னா என்ன, சம்மன்னா என்ன, கோர்ட்டுனா என்ன, கேஸ்னா என்ன, எதுவுமே தெரியலை. ஏ டு இசட் தெரியாமல் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா உடனே தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அவரை வந்து நொங்க கழட்டிடுவாங்க, அதை பண்ணிடுவாங்க, இதை பண்ணிடுவாங்க. இந்த இப்போ கூட பாருங்கள், நான் மட்டும்தான் வந்திருக்கேன், சூர்யா வரல. ஏன்னா காரணம் நான் தான் வர வேணாண்டேன். ஏன்னா இது என்னுடைய உழைப்பு, என் குடும்பம், என் குடும்பத்துக்கு என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியும். ஏற்கனவே செஞ்ச வரைக்கும் செஞ்சாச்சு. வீடு வாசலை எழுதி கொடுத்தாச்சு, நகை நட்டு வாங்கி கொடுத்தாச்சு, பிள்ளைகளை படிக்க வச்சாச்சு, செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வெறும் ஆளாக கட்டின துணியோடு தான் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கேன். இனிமேல் என்னுடைய உழைப்பும் என்னுடைய வருமானமும் நான் யாருக்கு கொடுக்கணும், அதை யாருக்கு பங்கிட்டு வந்து நான் வந்து சாப்பிடணும், எனக்கு பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ, என்னை அடிக்கிறவங்களோ அடிக்காதவங்களோ, எனக்கு தேவையானவங்களுக்கு நான் செய்வேன். அதை தடுக்கிறதுக்கு இவளுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா இவ வந்து என் பொண்டாட்டியே கிடையாது. ஆதார் கார்டுலேயும் பொண்டாட்டி கிடையாது, இப்போவுமே எனக்கு அவள் பொண்டாட்டியாக வாழவும் கிடையாது. எவனோ ஒருத்தனை உட்காந்துக்கிட்டு புச்சி குட்டி செல்லக்குட்டி சுகையில் லவ் you love யூன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாளாம். இவளுக்கு நான் எல்லாமே சவட்டினை பார்த்துக்கிட்டு இவளுக்கு எல்லாம் வந்து அப்படி இருந்தும் நான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தீபாவளி வரைக்கும் என் பிறந்த நாள் வரைக்கும் இவளுக்கு எல்லா பண உதவியும் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். பட்டாசு வாங்கி கொடுத்ததுலேருந்து, சாப்பாடு வாங்கி கொடுத்ததுலேருந்து, கறி மீன் எல்லாம் செஞ்சேன். என் குடும்பத்தை நான் பார்க்காமலாம் இல்லை. இவளுக்கு என்ன ஒரு ஆத்திரம் கோபம், சுகையிலுங்கிறவனை நான் பேசக்கூடாது. நேற்று நைட்டு கூட நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, லைவில் நான் என்ன சொன்னேன், ஏ அந்த அம்மா பார்க்குறதுக்கே பாவமாக இருக்குடா, இங்கிட்ட அங்கிட்டு ஒத்தையில் அலையுதுடா, ஒரு வண்டி கிடையாது. நான் கூட இன்னொன்று கூட நினச்சேன், சரி நம்ம தான் இப்போ இந்த சூர்யாவுக்கு கூட இன்னொரு புது வண்டி வாங்க போகிறோம். இப்போ கூட இந்த போய் வண்டி கலரை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த வண்டியை வந்து பம்பர் ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டி ரெடி பண்ணி வைங்கன்னு சொல்லிவிட்டு இந்த லோன் அப்ரூவ்டாக ஆயிருச்சு. சாயங்காலம் டெலிவரி. நான் வந்து இதே மாதிரி உனக்கும் ஒரு வண்டி எடுத்து கொடுத்து, சரி பாவமாக இருக்குது, இங்கேருந்து அங்கிட்டு அலையிறாளே, ஏதோ ஒரு நாலு இடத்துக்கு ஒரு காய்கறி வாங்குறதுக்கு போக வர்றதுக்கு கூட உனக்கு என்ன சுகையிலா வாங்கி கொடுத்தேன். இப்போ நான் தான் அதை கூட மனசில் நினச்சேன், நம்ம பொண்டாட்டி பாவம் கஷ்டப்படுறா, ஒரு நாலு இடத்துக்கு போகணுன்னா கூட ஆட்டோவில் கூட போக மாட்டேங்கிறா, ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அதை கூட வாங்கி கொடுத்துருவோம், பேசாமல் சார்ஜ் போட்டால் மாதம் வந்து அது ஒரு ஒரு சார்ஜுக்கு 80 கிலோமீட்டர் 110 கிலோமீட்டர் ஓடுமா, அங்கங்கே போகிறதுக்கு வர்றதுக்கு வச்சுக்கிருவா. கரண்ட்டு வீட்டிலே இருக்குது, யூஸ் பண்ணிக்கிறட்டுன்னு சொல்லி கூட நான் ஒரு பிளானை போட்டேன். ஆனால் இவளுக்கெல்லாம் நம்ம இறக்கம் பார்க்கவே கூடாது. காரணம் என்னென்னா, நான் உட்காந்து 10 மணி லைவில் ஐயோ பாவமாக இருக்கே இவளை அப்படின்னு சொல்லி நான் அழுகாத குறையாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவ உட்காந்துக்கிட்டு, ஏய் பொட்டப்பையிலே உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு, உன்னை நான் தூக்குறேன்டா, நாளை காலைல நீ வாடா, உனக்கு எனக்கு சவால்றா, ஏன் சுகையில பற்றியா நீ பேசிக்கிட்டு இருக்க, சுகையில் யார் தெரியுமா, அவரை பற்றி பேசுகிற உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, நீ காலையில் நீ எழுதி கொடுக்க வேண்டியதே இனிமேல் சுகையிலையும் என்னை இவ்வளோ கூட விட்டுட்டா, என்னை என்ன வேணாலும் பேசிட்டு போ, சுகையில மாத்திரம் நீ பேசவே கூடாதுன்னு சொல்லி எழுதி வாங்க போறானா. என்ன மைத்துக்கு அவன் யாரு? இது வலைதளம். இப்போ சூர்யா இருக்கிற சூர்யாவை பற்றி 10 பேர் 10 விதமாக கமெண்ட் போடத்தான் செய்வேன். ஒருத்தன் ஐட்டம்பேன், ஒருத்தன் 10 பாட்டிலும்பேன், ஒருத்தன் விபச்சாரிம்பேன், ஒருத்தன் சிங்கப்பூரும்பேன், 1000 பேர் 1000 கேள்வி கேட்கத்தான் செய்வேன். எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போகிறது தான் ஒரு வலைதளத்தில் இருக்கிறவங்க. நீ அவனுக்கு ஸ்பேனரை கொடுத்த, அவன் யாருன்னு சொல்லி உலகத்துக்கே தெரியாமல் இருந்துச்சு. நீ தான் அவன் என் காதலன், என் கள்ள புருஷன், எனக்கு அவனுக்கு வந்து ரொம்ப புச்சுக்குட்டி, என் புச்சுக்குட்டி அவன் அப்படின்னு சொல்லி மீடியா முன்னால் கொண்டு வந்தது நீ தான். கொண்டு வந்தால் அப்புறம் 4 பேர் 4 வார்த்தை பேச தான் செய்வாங்க. கமாண்டு போடுறவங்க வந்து வந்து சுகையில் வந்து ஏமா உனக்கு தேவையில்லாத வேலை, அவனை எதுக்குமா பிடிச்சிக்கிட்டு இருக்க, எங்கள் அண்ணனுக்கே துரோகம் பண்ணுறேன்னு கேட்டால் அந்த பிள்ளைகளையும் திட்டுற. உங்களுக்கு என்னாடி வேறு வேலை இல்லையா, நீங்களும் உங்கள் புருஷங்களும் இதே மாதிரி தான் கள்ள பொண்டாட்டி கூத்தியாக வச்சுருக்காங்களான்னு சொல்லி அவங்கள திட்டுற. சரி, அதை கூட விட்டுருவோம். நான் ஒரு பக்கம் அதை ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை அந்த டாபிக் இப்போ பேச வேணாம். சுமி பேசுகிறானா, சூர்யா பேசுகிறானா, சூர்யா வந்து சும்மா பேசலை. சூர்யாவை பற்றி அவன் உட்காந்துக்கிட்டு என்னைய மனநோயாளி, கூணுக்கிழவன், மெண்டலு, சூர்யாவை 10 பாட்டிலு, இவ வந்து பல பேர்த்துக்கு பாய் விரிச்சவ, இப்படிலாம் கமாண்டை போட்டுக்கிட்டே நேற்று முதற்கொண்டு இந்த பிரச்சனையோடைய தன்மை தெரியாமையே இப்போ நாங்கள் ஒன்றுமே இல்லை, நீ வர்ற ஸ்டேஷனுக்கு சுகைலுங்கிறவனை இவர் பேசக்கூடாது, சிக்காவோ சூர்யாவோ பேசக்கூடாதுன்னு சொல்லி நீ ஸ்டேஷனில் சொல்கிறேன்னு, அடுத்த நிமிஷம் நான் என்ன பண்ணுவேன், அவன் பேசின அத்தனை உடைய ஸ்க்ரீன்ஷாட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க, சூர்யாவையும் என்னையவும். ஏன்னா 10 பாட்டல்னா அவள் தான், என்னைய தான் அவன் வந்து மனநோயாளினா என்னைய தான் சொல்கிறான்னு அர்த்தம். பேர் சொல்லாட்டினா இல்லாமல் போயிருமா? என் பேரையே எத்தனையோ இடத்துல அவன் குறிப்பிட்டிருக்கானே, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை முதல் கொண்டு என்கிட்ட இருக்குது. எல்லாத்தையும் உட்காந்து புட்டு புட்டாக காட்டுவேன். இது போக குடும்பத்துக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்லி நீ எப்படி சொல்ல முடியும்? இவர் வந்து கூத்தியா வீட்டுக்கு போயிட்டாரு, குடும்பத்தையே கவனிக்கலை, எங்களை யாரையுமே என்னன்னு பார்க்க மாட்டேங்கிறாரு, எப்படி சொல்ல முடியும்? இப்போ தான் தீபாவளிக்கு முதற்கொண்டு பட்டாசு வாங்கி கொடுத்துருக்கு, கறி வாங்கி கொடுத்துருக்கு, உன் மையன் பேரில் 5000 ரூபா பணம் போட்டிருக்கு, உன் பேரில் 5000 ரூபா பலசரக்குன்னு சொல்லி பணம் போட்டிருக்கேன், என் மையன் பர்த்டேக்கு, சின்னவன் பர்த்டேக்கு 2000 ரூபா பணம் போட்டிருக்கேன், எல்லாத்துக்குமே பேடிஎம் ஆதாரம் இருக்குது. நீ எப்படி குடும்பத்தை கவனிக்கலன்னு சொல்ல போகும்? இந்தா என்கிட்ட இந்த பில்லு கூட கொடுத்து விட்டா, உன் நகை காணா போச்சுல, இந்த பில்லு இருக்குது, என்ன பண்ணுவ நீ? இதையும் காட்டுவோம். நான் வர்றேன். இந்த விஷயம் அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. காவல்துறையில் கூப்பிட்ருக்காங்கன்னா நான் போனோன்னே முதல் கேட்க வேண்டிய கேள்வி என்னாண்டு புகார் கொடுத்துருக்காங்கன்னு கேட்பேன். நீங்கள் பண வரவு செலவு கொடுக்குறது இல்லையா? பணமே வந்து வீட்டுக்கு செலவுக்கு கொடுக்குறது இல்லையா? எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த மாதிரி சூர்யா அவங்ககிட்ட கொடுத்துறீங்களா, இதுதாங்க பிரச்சனைன்னு சொல்லி தான் கேட்பாங்க. அவள் அப்படி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், வேறு ஒரு வகையிலையும் கொடுக்க முடியாது. நான் ஒரே வார்த்தையில் சொல்லுவேன், என்னுடைய சுய சம்பாத்தியம், என் சம்பாத்தியத்தில் என் குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு செஞ்சாச்சு. நான் அப்போ அந்த வீட்டை 28 லட்சம் ரூபாய்க்கு வாங்க, நேற்று கூட சொல்கிறா லைவில், அந்த வீடை எப்படி நீ 50 லட்சம் 50 லட்சம்னு சொல்கிற, அந்த அப்போ நீ வாங்கினப்போ 28 ரூபா தானே அப்படின்னா, ஏண்டி நோனி மகளே 28 ரூபா வீடுனாலும் பத்திர செலவு 2 ரூபா 30 ரூபா. அந்த வீடு வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு, அதை மொதல் கால்குலேஷன் பண்ணு. இப்போ உன் வீட்டுக்கு பக்கத்து வீடு எவ்வளவுக்கு விலைக்கு போயிருக்கு, 44 லட்ச ரூபாய்க்கு போயிருக்கு. எப்போ ஒரு 8 மாதத்துக்கு முன்னால் பக்கத்து வீடு விற்றுருக்காங்க. இப்போ நான் அவள் குடியிருக்கிறாள்ல அந்த வீட்டுடைய அடுத்த வீடு, அந்த வீடை வந்து 44 லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. அப்போ உன் வீடோட மதிப்பு எவ்வளவு இப்போ 8 மாதம் ஆகி போச்சு. இந்த இப்போ உள்ள சூழ்நிலைக்கு அந்த வீடு 50 லட்ச ரூபா பெரும்ல. சரி 50 லட்ச ரூபா கூட பெற வேணாம்டா, 40 லட்சம்னு கூட வச்சுக்க. 40 லட்ச ரூபாய்க்கு பெருமானம் உள்ள வீடை வாங்கி கொடுத்துருக்கேன்ல, சும்மாவா வந்துச்சு வீடு? நான் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒவ்வொரு ஊர் ஊராக டூ வீலர் ஓட்டிகிட்டு போய் கொடுத்து 500 1000 சேர்த்து அது 40 லட்சம் இல்லை, 4 கோடிக்கு சமம். ஏன்னா இப்போ கூட எனக்கு வருமானம் சுழுவாக வருது, ஈஸியாக வருது. எதை உட்காடுறோம், வீடியோ போடுறோம், சம்பளம் வருது, அதில் வச்சு நாங்கள் வந்து பொழப்ப ஓட்டுறோம், இது வேறு. ஆனால் அப்போ நான் ஒரு 500 ரூபா காசுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். ஒவ்வொரு இடத்துக்கும் வண்டி ஓட்டிகிட்டு போய் எனக்கு குறுக்கு இந்த ஏன் எனக்கு முதுகு கூணு விழுந்துச்சு, என்னை எதுக்கு கூணு கிழமைன்னு சொல்கிறாங்க? காரணம் என்ன? வண்டியை உட்காந்து இப்படியே 5 மணி நேரம் குனிஞ்சே ஓட்டிக்கிட்டு போய் எத்தனை இடத்துல நான் ஆபத்தில் போய் சிக்கியிருப்பேன், எத்தனை ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், எத்தனை இடத்துல நாய் குறுக்க வந்திருக்கும், எல்லாத்துலேயும் விழுந்து எந்திரிச்சு ஏதோ எங்கள் அம்மாவோட புண்ணியம், ஏதோ அந்த கடவுளுடைய புண்ணியம், எங்கள் அல்லாவோட கிருபையில் நான் எதுவுமே ஆகாமல் உயிர் தப்பிச்சு எத்தனை இடத்துல நான் ஆக்சிடென்ட் ஆக தெரிஞ்சிருப்பேன். கஷ்டப்பட்டு சம்பாரித்து கட்டின வீடு தானே, என்னமோ உட்காந்துக்கு நீ வாங்கினிய இல்லை நான் கேட்குறேன், நான் உனக்கு பணமாக கொண்டு வந்து கொடுக்க போய் தானே அதை நீ நகையாக சேர்த்த. சரி நகையாக சேர்த்தாலுமே அதை உன் வீட்டுக்கு தானே போட்டிருக்க, நீ தானே அங்கே இருக்க. நான் எப்படி பார்த்தா உங்ககிட்ட நான் தான் கேஸ் போடணும். என்னை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, எனக்கு வந்து ஒரு பிறந்த நாளை கூப்பிட மாட்டேங்கிறாங்க, ஒரு பேரனுடைய விசேஷத்துக்கு கூப்பிட மாட்டேங்கிறாங்க, என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, குடும்பத்துக்குன்னு சொல்லி இவங்களுக்கு செஞ்சதுக்கு இவங்க எனக்கு எதுவுமே செய்யறது இல்லைன்னு சொல்லி நான் தான் அவங்க மேலே கேஸ் போடணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்கிட்ட எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு என்னையவே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவர் போய் அங்கே கொடுக்குறாரு இங்கே கொடுக்குறாருன்னா, நான் என் உழைப்பை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், எனக்கு பிடிச்சவங்களுக்கும் நான் செய்வேன், அது ஏன் இஷ்டம். நான் அனாதை ஆசிரமத்துக்கு எழுதலாம், இல்லை ஆதரவற்ற குழந்தைகளுக்கு எழுதலாம், இல்லை வந்து எனக்கு சும்மா ரோட்டில் போகிற பிச்சைக்காரனுக்கு கூட நான் கொடுக்கலாம், இல்லை திருப்பதி உண்டியலில் போய் போனேன்னா, இல்லை நாகூர் தர்காவுக்கு எழுதி வைக்கலாம், இல்லை வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு எழுதி வைக்கலாம். அது என் விருப்பம், என் காசு, என் டப்பு, என் மணி, அதெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல நீ எனக்கு பொண்டாட்டியாக நடந்திருந்தா நான் உனக்கு வந்து புருஷனா எல்லாம் செய்வேன். நீ எனக்கு பொண்டாட்டியாகவும் நடக்கலை, நான் உனக்கு புருஷனாக இருக்கிறதுக்கு தகுதியும் இல்லை, அதுக்குண்டான ஆதாரமும் உன்கிட்ட இல்லை. எதை வச்சு நீ போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு செய்யி, என்னைய பார்க்க சொல்லு. இப்போ உனக்கு ஆதங்கம்லாம் என்ன தெரியுமா? நான் உனக்கு பணம் தராதோ இல்லை உன்னை வந்து பார்க்காதோ கிடையாது. உன்னைய வந்து பார்த்தாப்புல நீ என்னை அப்படியே கிளு கிளு கிளுன்னு அப்படியே உட்காந்து இந்தாங்க காஃபி, இந்தாங்க வாட்டர், இந்தாங்க மினரல் வாட்டர், இந்தாங்க ஆட்டுக்கால் சூப்பு, இந்தாங்க ஆப்பிள் சூஸு எல்லாம் கொடுக்க போறியா? உனக்கு தேவை காதல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள். நான் வந்தால் கூட கக்குசுக்களை போய் ஒளிஞ்சுக்கிறேன். உனக்கு எதுக்கு இவ்வளோ வீராப்பு? இப்போ திடீர்னு ஞானோதயம் உனக்கு எதுக்கு வந்துச்சு? என் புருஷன் எனக்கு எதுவுமே செய்யலை, ஏன் வந்து வரமாட்டேங்கிறாருன்னு இப்போ எதுக்கு கேட்குற? இவ்வளவு நாள் கேட்காது. இப்போ நீ என்ன போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்ப? என்னை அவதூறு பேசுகிறாரு, இல்லை என்னையும் என் கள்ளக்காதலனையும் வந்து கரிச்சு கொட்டுறாரு, வீடியோவுக்கு வீடியோ திட்டுறாரு, அப்படியா கொடுத்துருப்ப? எனக்கு எதுவுமே செய்யலை, பணம் வருது, வர்றதை பூரா கொண்டு போய் கூத்தியால கொடுக்குறாரு, இப்படி தானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்ப. இதை எப்படி சமாளிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். ரைட்டா? என் காசை நான் எப்படி செலவு பண்ணணும்னு எனக்கு தெரியும். முதல்ல ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ இதுக்காகவே வரலை. 100க்கு 100 சுகையில பற்றி நாங்கள் வீடியோவில் பேசக்கூடாது, அதுக்காகத்தான் நீ வர்ற. அதுவும் அவனை நான் பேசக்கூடாது, நான் அவனை அடிக்கடி தேனா மகனே, சூனா மகனே, பூனா மகனேங்கிறேன்ல, அதுக்காக இதுக்காக அவன் வந்து தூண்டி விட்டு ஒரு 10 பேர், டே இந்த முட்டா பயலுகளா, டே இந்த கமாண்டு போடுறவங்களே, சுமிக்கு கமாண்டு போடுற இழிச்சாவாய் பயலுகளே, முட்டா பயலுகளே, வேலை வெட்டி இல்லாதவங்களே, வெட்டி பயலுகளே, உங்களுக்கு தான் சொல்கிறேன். அவளை போய் ஏற்றி விட்டு உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அவள் தான் அலைஞ்சிக்கிட்டு கிடக்குறா. நீங்கள் எவனாவது ஒருத்தர் பின்னால் வந்து நாங்கள் கூட வர்றோம், ஏன் அவளுடைய சப்போர்ட்டர்ஸ் யாருமே மதுரையில் இல்லையா? எல்லாருமே துபாய், பஹ்ரைன், இல்லை துபாய் குறுக்கு தெரு, இல்லை ஆஸ்திரேலியா, அமெரிக்காவில் இருக்கீங்களா? ஏன் லோக்கலில் எவனுமே இல்லையா? கமாண்டு போடுறவன் ஏன் கூட வர வேண்டியது தானே? ஏக்கா சுமியக்கா, நாங்கள் வர்றோக்கா, நம்ம மாமாவை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்குன்னு சொல்லி கூட வர வேண்டியது தானே? அது எப்படா வந்து கமெண்ட் மாத்திரம் போட்டு ஏய் சுமி விட்டுறாத, நீதி வெல்லும், நியாயம் வெல்லும், தர்மம் வெல்லும்னு உசுப்பேத்தி விடுறீங்க, கட்டப்பைய தூக்க வையுங்கிறீங்க. இந்தங்க கூட பக்கத்துலேயே ஒருத்தி இருக்கா பாரு, மூக்குப்பொடி, அவ இவ்வளவு நாளாக எதிரி எதிரின்டா, அவளை கழுவி கழுவி ஊத்துனான். நேற்று பார்த்தா உட்காந்துக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட் போடுறான், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லு, நானும் கூட வர்றேன். என்ன நீ கூட வந்து நொட்டுன? நாளைக்கு உன் விஷயமே என்ன ஆக போகுதுங்கிறத நீ பார்த்துக்கிட்டு இரு. உனக்கே தலைக்கு மேலே தொங்கிக்கிட்டு இருக்கு, இப்போவா அப்பவான்னு சொல்லி உனவே எப்போ அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு உனக்கே தெரியாது. உனக்கு பின்னால் ஆப்பு எப்படி சொருகிக்கிட்டு இருக்காங்க நீ பார்க்கல, நீ உட்காந்துக்கிட்டு இவளுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு சப்போர்ட்டுக்கு வர்றிய. ஏற்கனவே உனக்கு திருநகர்லேயே நீ மிஸ் ஆகிட்ட அந்த கேஸில், நீ அடுத்த கேஸு நீ உனக்கு தான் இரு வெயிட் பண்ணிக்கிட்டு இரு. அடுத்து இந்த இனிமேல் சொல்லிட்டாங்க, நீ அடுத்து இந்த 18,000 ரூபா பெண்டிங் கேஸை தோண்டி எடுத்து உன்னை அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் உள்ளே இறக்கி விட்றோம் இரு. அதாவதுங்க நாங்கள் ஒதுங்கி தான் போகிறோம்.
எங்கள் வருமானத்துக்கு ஏதோ நான் அவளை திட்டுவேன், அவள் என்னைய திட்டுவா, சூர்யாவை தான் சொல்கிறேன், ரெண்டு பேரையும் திட்டிக்கிடுவோம், விழாக்கு போடுவோம், எங்கிட்ட 4 வீடியோவை போடுறோம், சம்பாதிக்கிறோம். இவளுகளுக்கு எதுக்கு பொசு பொசுன்னு எரியுது? அவன் நகை வாங்கினா நீ வாங்காமல் இருக்கிய இந்த சுமிங்கிறவளே, நீ தான் என் தங்கச்சி பிள்ளைகளை ஏமாற்றி ஏமாற்றி வைரமாக வாங்கி கையில் போட்டு ஆட்டுற. உன் பிள்ளைக்கு என் பேரை சொல்லி நான் தங்கம் வாங்கி தர்றேனே சொல்லலை, என் பேரனுக்கு தான் வந்து அவன் பர்த்டே வரட்டும், இல்லைன்னா இந்த மாதம் யூடியூப் காசு வரட்டுங்க, சூப்பர் சாட்டில் வந்த காசுல அவனுக்கு மோதிரம் வாங்கி போடுறேன்னு சொல்லி சொன்னேன். இதுதான் உண்மை. அதுலேயும் ஒரு பொய்யை பேசி இவர் மோதிரம் வாங்கி தர்றேன்ட்டாரு, என் மகனுக்கு தரலை, என் செல்லமே என் தங்கமேன்னு சொல்லி என் தங்கச்சியை ஏமாற்றி மோதிரத்தை வாங்கி போட்டுக்கிட்ட. சரி போய் தொலை, உன்னைய நாங்கள் ஏதாவது கேட்குறோமா? இல்லை நாங்கள் யாரையாவது திட்டுறோமா? ஏமா அவங்களுக்கு செஞ்ச வைக்கிறேன்னு கேட்டோமா? இல்லை இல்லை, ஏதோ அந்த பிள்ளைக்கு நம்ம குடும்பத்து மேலே ஒரு பாசம், எல்லாருக்குமே உன் மேலே பாசம் தான், அதனால அவங்க உனக்கு செய்கிறாங்க. நாங்கள் இதை போய் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணோமா? எதுக்கு இவங்க எல்லாத்துக்கும் செய்கிறாங்க? அவங்க மேலே கேஸை போடுங்க, இவங்க மேலே கேஸை போடுங்க, இவங்களுக்கு உதவி இங்கேருந்து வருது அங்கேருந்து வருது, நாங்கள் ஏதாவது பேசுகிறோமா? சரி எங்கிட்ட நம்மளால முடியலை, ஏதோ அவளாவது வாயுள்ள பூச்சி பொழைச்சிக்கிறட்டும், நான் சாமர்த்தியமாக நடக்கட்டும், நாங்களாவது 5-10 ட்ரெஸ்ஸுக்காக பிச்சை எடுக்கிறோம், நீயே நகை நட்டுக்காக பிச்சை எடுக்கிற, அதுவும் நீலிக்கண்ணீர் வடித்து பிச்சை எடுக்கிற, அப்படியே சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணி சம்பாதிக்கிற. போய் தொலை, நல்லா இருந்துட்டு போன்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறமும் ஏன் உனக்கு பேராசை? அங்கேயும் காசை பிடிங்கிற, என் தங்கச்சி பிள்ளைகள்ட்டையும் காசை வாங்கிக்கிற, என்கிட்டையும் காசு வேணும் வேணும்னா நான் காசு கொடுத்துக்கிட்டு இருந்தவன் தான். இப்போ ஸ்டாப் பண்ணது காரணம் முழுக்க முழுக்க அந்த சுகையிலுங்கிறவன், அவனுடைய வாய் சரியில்லை. சும்மா லைவில் உட்காந்துக்கிட்டு கேட்டால் நான் 5 நேரம் தொழுகையாளி, நான் இஸ்லாத்தை பின்பற்றுறவன், எங்கள் வாப்பா உம்மா சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் நடக்கிறவன் அப்படிங்கிறேன். ஆனால் கடைசியில் பார்த்தா தேனா வந்து லைவில் உட்காந்துக்கிட்டு எங்களை என்னையவும் சூர்யா கழுவி ஊற்றா, எத்தனை நாளைக்கு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருப்போம்? நீ இப்போ ஸ்டேஷனுக்கு வர்றேன்னா வா, உனக்கு ஏதாவது உதவி வேணுமா? நான் ஒரே வார்த்தையில் சொல்லிடுவேன், ஐயா இவங்களுக்காக நான் எவ்வளவோ இறக்கம் பார்த்தேன், ஆனால் இவங்க எதையுமே யூஸ் பண்ணிக்கிறல. திடீர் திடீர்னு புதுசு புதுசாக ஒரு ஆளை பிடிக்கிறாங்க, கள்ளக்காதல் பண்ணுறாங்க, லைவ்லேயே பப்ளிக்காக உட்காந்துக்கிட்டு புச்சி குட்டி லைவ் லவ் யூங்கிறாங்க. இவங்களுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாதுங்க, கோர்ட்டில் பார்த்துக்கிற சொல்லுங்கள். கோர்ட்டு என்ன சொல்லுதோ கோர்ட்டில் போய் இவங்க நான் தான் புருஷங்கிறதுக்கு உண்டான ஆதாரத்தை சப்மிட் பண்ணிட்டு அங்கேருந்து எனக்கு உத்தரவு வரட்டும், ஆர்டர் வரட்டும். கோர்ட் ஆர்டர் வந்தால் நான் இவங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத செய்கிறேன். ஜீவானம்சம் கொடுக்க சொல்கிறாங்களா கொடுக்குறேன். எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சமோ நான் தர தயார். ஆனால் கோர்ட்டு மூலியமாக தான் கொடுப்பேன். இது இப்போ காவல்துறை இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியதே கிடையாது. காவல்துறை கூப்பிட்டு இது என்னன்னு பிரச்சனையை இப்படி இப்படி போய்கிட்டு இருக்கு, நீங்கள் இது மூலியமாக தீர்வு காணுங்கன்னு சொல்லி அறிவுரை சொல்கிறதுக்கு தான் காவல் நிலையம். அவங்க அதை சொல்லட்டும். நீ ஒரு வக்கீலோட வா, நான் ஒரு வக்கீலோட வாரேன், 2 பேர் வக்கீலோட போவோம், முடிவு என்னங்கிறத அவங்க சொல்லட்டும். ஆப்பிள் வியாபாரி வந்துட்டாரு, வெங்காயம் விற்க வந்துட்டாரு. இதுக்கு மேலே உட்காந்தேன்னா எனக்கு வாயெல்லாம் உளரும் குளரும். நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் தயார், ரெடியாக இருக்கேன். வர்றியா? பெரியார் பஸ் ஸ்டாண்டில் உன்னை பிக்கப் பண்ணணுமா சொல்லு. ஏன்னா நீ நடக்கிறதுக்கு சங்கடப்படுவ, நடக்கும்போதே வீடியோ போட்டுக்கிட்டு வருவ. இது எதுக்கு தேவையா? மானத்தை வாங்குறது வாங்குற, ஸ்டேஷனில் மாத்திரம் வச்சு வாங்கு.
சரிண்ணே, ரைட்ண்ணே, ஓகேண்ணே. எப்பா வந்துட்டாருப்பா, முடிச்சுக்கிருவோம். எதாக இருந்தாலும் மாமா வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன், இல்லைன்னா வீடியோவாக போடுறேன். சூர்யா வரலை வரலை வரலை, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். நான் மாத்திரம் இதை பேஸ் பண்ணிக்கிறேன். சரி, ரைட்டு, ஓகே.